அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவனார் மனம் குளிர என தொடங்கும் திருவாவினங்குடி திருப்புகழ். சிவனார் மனம் சிவபெருமானுடைய திரு உள்ளமானது குளிர குளிர்ந்து இன்புற்று விளங்குமாறு தன் மகன் இவ்வளவு அறிவாக பேசுகிறானே என்று அந்த மழலை மொழியில் மனம் குளிர்ந்து உபதேச மந்திரம் வெளிப்படையாக கூறாமல் சீடனுக்கு குருநாதன் உபதேச முறையால் கூறத்தக்கது உபதேச மந்திரம் பிரணவ மந்திர பொருள். பிரணவ பொருள் வாய்விட்டு சொல்ல ஒண்ணாதது. அதனால்தான் சிவபெருமான் கல்லாலின் கீழ் நால்வருக்கும் தமது கரத்தினால் செங்கரத்தினால் சின்முத்திரையை காட்டி உபதேசித்தார். ஆறுமுகச் சிவனார் ஆகிய முருகப்பெருமான் சின்முத்திரையை காட்டி உணர்த்தியதோடு வாய்விட்டும் இனிமையாக கூறி தன் தந்தைக்கு உபதேசித்தார். அவ்வாறு அவர் கூறிய அமுத மொழி, அந்த இனிமையான மொழி இரண்டு செவிகளிலும் நிரம்பியது சிவபெருமானுக்கு. இரு செவிகளில் முதலில் ஒரு செவியில் தன் மகனிடம் பணிந்து கேட்கிறார். அந்த மழலை மொழியின் இன்பத்தால் நாம் குழந்தைகளை கேட்போம் அல்லவா, எங்கே இன்னொரு முறை சொல் என்று. அவ்வாறு இரு செவியிலும் கூறுமாறு பகருமாறு பகர் சொல்லுதல் கூறுதல் கேட்டு மகிழ்ந்தார். குருநாதா சர்க்குருநாதரே, சிவகாம சுந்தரி நடராஜரின் மனைவியாகிய சிவகாம சுந்தரி பார்வதி தன் வரபால அவருடைய விருப்பமான பெருமை மிகுந்த வரமாக வந்த திருக்குமாரனே, பார்வதி பிரிய நந்தனாய நமக என்ற மந்திரத்தின் திருமந்திரம் மூலம் நீங்கள் அறியலாம். கந்த கந்த பெருமானே, நின் செயலே விரும்பி, நின் செயல் உன்னுடைய திருவருளை பெறும் செயல்களை பெரிதும் விழைந்து விரும்பி செய்து அதை பற்றி அருள் பெறுவதை நினையாமல், உளம் நினையாமல், உன் திருவிளையாடல்களை உள்ளத்தில் நினையாமல் இருந்து அவமாயை கொண்டு பயனில்லாது இந்த மகா மாயையாகிய இந்த உலகத்தில் மூழ்கி நம்பிக்கையற்று அவமாயை கொண்டு உலகில் விருதா விருதா வீணான பயனற்ற காரியங்களில் அலைந்து உழலும், ஒரே செயலின் மீது உழன்று அதிலேயே சுற்றி கொண்டிருக்கும் அடியேனை அடியவனை அஞ்சல் அஞ்சாதே என்று கூறி நீ வரவேண்டும் முருகா, அஞ்சேல் என வரவேணும். அறிவு ஆகமமும் பெருக, அறிவும் ஆகமமும் ஞான சரீரத்தை பெறவும் இடர் ஆனதும் தொலைய. இந்த இடர், இந்த பிறவியே ஒரு இடர், மீண்டும் மீண்டும் பிறப்பது, அந்த துன்பத்தை நீக்கவும் அருள் ஞான, உன்னுடைய அருள் ஞானத்தை, அருளை பெறுவதே, அதனால் ஏற்படும் உன்னுடைய திருவருள் ஞானத்தால் ஏற்படுகின்ற விளைகின்ற எல்லையற்ற இன்பம் அது.
அருள் ஞான இன்பம். இன்பத்தை பெறுவதே இன்பம்.
அந்த இன்பத்தை நான் அனுபவிக்க தந்து அருள் புரிவாயே. நவநீதமும் திருடி, கோபிகைகள் வீட்டில் பால் தயிர் மட்டுமின்றி வெண்ணெயையும் திருடி உண்ட நவநீத கிருஷ்ணன் அவனது மருமகனே முருகப்பெருமானே. நவநீதம் என்றால் நவ என்பதற்கு ஒன்பது, புதிய என்றும் பொருள் கொள்ளலாம். புதியதாக எடுத்த வெண்ணெய் என்று பொருள். காலை வேளையில் பசும்பாலை உரை குத்தி சாயங்காலம் தயிரை சிலுப்பி எடுக்கும் வெண்ணெய் மிக புதியது ஆகும். நீதம் என்பது நீதி, நீதி வழங்குதல், அந்த பொருளும் உண்டு. நீர்ம பொருள், அந்த பாலிலிருந்து கிடைக்கும் ஒரு விதமான நீர்ம பொருள் வெண்ணெய், கெட்டியாகவும் இல்லாமல் மிகவும் நீர்த்தும் இல்லாமல் இருக்கும். அந்த நீதம் நவநீதம் உண்டவன். அது மட்டுமல்லாமல் நவநீதம் வெண்ணெய் என்பது நம் துன்பங்களின் எல்லையில் நாம் தள்ளப்படும் பொழுது எப்படி அந்த தயிரானது மத்தில் மாட்டிக்கொண்டு பலவிதமாக சுழற்றப்பட்டு சுழற்றி அடிக்கப்பட்டு வெண்ணெய் என்கிற நிலையை அடைந்து நம் கைக்கு வருகிறதோ, அதை போன்று நம் துன்பங்கள் தொலைந்த நிலை, அதிலிருந்து நாம் வெளிவந்த நிலையை குறிப்பது வெண்ணெய். உரலோடே ஒன்றும், யசோதையினால் உரலுடன் பிணைத்து கட்டப்பெற்ற கண்ணனது குறும்புகள் தாங்க முடியாமல் கண்ணனுடைய தாய் யசோதை உரலோடே ஒன்றும், உரலோடு சேர்த்து பிணைத்து அவனை கட்டுகிறாள். இதனால் அப்படியும் அவன் அந்த கல்லான அந்த உரலையும் இழுத்து கொண்டு விளையாட தவழ்ந்து சென்று விடுகிறான். அப்படி அவன் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த உரலானது இரண்டு மருத மரங்களுக்கு நடுவில் மாட்டிக்கொள்கிறது. அவன் அவன் வலிமை கொண்டு இழுக்கிறான் கிருஷ்ணன். இந்த இரண்டு மருத மரங்கள் யார் என்றால் நலகூபன், மணிக்கிரீவன். இவர்கள் குபேரனின் இரண்டு மகன்கள். அவர்கள் கர்வத்தினால் நாரதரை அவமரியாதை செய்து சாபம் பெற்று மருத மரங்களாகி கோகுலத்தில் பூமியில் நந்தகோபனின் வீட்டு தோட்டத்தில் மருத மரங்களாகி நின்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணன் இப்படி உரலை இழுக்கும் பொழுது அந்த இரண்டு மரங்களும் வேரோடு சாய்ந்தன. மருத மர உருவில் இருந்த இருவரும் சாபம் நீங்கி சுய உரு அடைந்து விண்ணுலகம் சென்றார்கள். அரி பாவங்களை ஒழிப்பவர், அரித்து எடுப்பவரான கண்ணபிரான். ரகுராமன் ரகுகுலத்தில் ராமச்சந்திரனாக அவதரித்த நாராயணமூர்த்தி. சிந்தை மகிழ இவர் ராமனின் சிந்தை, கிருஷ்ணனின் சிந்தை, ராமகிருஷ்ணனின் சிந்தை மகிழ திருவுள்ளம் சிந்தனை எண்ணம் மகிழும்படியாக வந்த முருகோனே மருகோனே மருமகனே நவலோகமும் கைத்தொழும். நவலோகம் என்பதற்கு பல பொருள் உண்டு. ஒன்பது கண்டத்தினரும் லோகம் உலோகங்களும் கைகூப்பி வணங்குகின்றன. அந்த நவகண்டங்கள் பரதகண்டம், குருகண்டம், கிம்புருட கண்டம், இலாவிருத கண்டம், அரிவருட கண்டம், கேதுமால கண்டம், இரமிய கண்டம், பத்திராசுவர கண்டம், இரணிய கண்டம் என்று கூறுவார்கள். இன்னொன்று நவகண்டம் என்பது தன் கழுத்தை தானே அறுத்து பலியிட்டு கொள்ளும் ஒரு நிகழ்வு நம் வரலாற்றில் உள்ளது. வீரர்கள் இவ்வாறு தன்னைத்தானே தன் உடலை பலி கொடுத்து கொள்ளும் நிகழ்வும் உண்டு. அதற்கும் இதே நவகண்டம் என்று பெயர் உண்டு. நவலோகம் என்பதற்கு பொன், இரும்பு, செம்பு, ஈயம், வெள்ளி, பித்தளை, தரா, துத்தநாகம், வெண்கலம் ஆகிய ஒன்பது லோகங்களை குறிப்பதாகும். இந்த ரதாதிகள் முதலான ரசம் முதலியவற்றை கொண்டு அவற்றை அழித்தாலும் கரிதான் எஞ்சும். அந்த நவலோகம் இடவே கரியாம் என்று இன்னொரு திருப்புகழ் வரியால் இதை நாம் அறியலாம். ஒன்பது லோகங்களையும் நெருப்பிட்டு ஊதுவதால் எல்லாம் கரியாகவே போகும் என்பது அதன் பொருள். இப்படி நவலோகமும் தொழும் என்பதற்கு வேறு வேறு பொருள் நாம் எடுத்துக்கொள்ளலாம். நிச தேவ நிஜ நிஜமான உண்மை தேவ தெய்வமே பிறவாமலும் இரவாமலும் இருக்கும் தனிப்பெரும் தலைவர் முருகப்பெருமான். அலங்கிருத இரத்தின மணியணி பொன் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவரே, கந்தர் அலங்காரம் கொண்டவரே. நலமான விஞ்சை கரு நன்மையை தரும் விஞ்சை வித்தை கல்வியின் மூலமாகிய கருவாகியவரே. விளை கோவே விளைகின்ற கோவே அரசனே, வித்தைகளின் கருவாக உள்ளவர் அவரே. அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். பாலில் வெண்ணெய் திரண்டு வருவது போல் விளைந்து விளைவாக வருபவரும் அவரே. நவலோகங்கள், மனிதர்கள், நவகண்டங்கள் அனைவரும் அனைத்து உயிர்களும் தொழும் என்று பொருள் கொள்ளலாம். தேவயானை அம் குரமின் மணவாள தெய்வ யானை தேவசேனா அம்மையாருக்கும் அழகிய மின்னலை போன்ற வள்ளியம்மைக்கும் நாயகரே மணாளா. சம்பிரம் ஒரு சம்பிரம் நிறைவாக நிறைந்து பொருந்தி உள்ள திரள் அளப்பரிய வீரம் ஆற்றல் மிஞ்சு வீரமும் மிஞ்சுகின்ற மிகுந்துள்ள மிகுந்த ஒளி உடைய கதிர் வடிவேலா ஒளியை விட மிகுந்த சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை உடையவரே ஏந்தியவரே. திரு ஆவினன்குடியில் வருவேல் திருஆவினன்குடி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள செவ்வேலே. கருமையான நிறம் கொண்டவன் மன்மதன், அவன் வேறு. இது செவ்வேல், இவன் செவ்விய நிறமுடைய வேல் அரசன். சவுந்தரிக இணையற்ற கட்டழகை உடையவரே சௌந்தரமானவரே. செகமேல் ஜகம் உலகின் மீது மெய் கண்ட மெய் உண்மை ஞானத்தை கண்டு உரைத்த விரல் பெருமாளே வலிமை பொருந்திய பெருமை மிக்க பெருமாளே. பாடல். சிவனார் மனம் குளிர உபதேச மந்த்ரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா சிவகாம சுந்தரி தன் வரபால கந்த நின செயலே விரும்பி உளம் நினையாமல் அவ மாயை கொண்டு உலகில் விருதா அலைந்து உழலும் அடியேனை அஞ்சல் என வர வேணும். அறிவு ஆகமமும் பெருக இடர் ஆனதும் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் அறி ரகு ராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கை தொழு நிச தேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளை கோவே. தெவயானை அம் குரமின் மணவாள சம்ப்ரம் உறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. திரு ஆவினன் குடியில் வருவேல் சவுந்தரிக செகமேல் மெய் கண்ட விறல் பெருமாளே. சந்தம். தனனா தனந்த தன தனனா தனந்த தன தனனா தனந்த தன தனதான. சிவனார் மனம் குளிர உபதேச மந்த்ரமிரு செவிமீதி லும்பகர்செய் குருநாதா சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலேவி ரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவ லைந்துழலு மடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாக மும்பெருக இடரான துந்தொலைய அருள்ஞான இன்பமது புரிவாயே. நவநீத முந்திருடி உரலோடே ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோக முங்கைதொழு நிசதேவ லங்கிருத நலமான விஞ்சைகரு விளைகோவே. தெவயானை யங்குரமின் மணவாள சம்ப்ரமுறு திரள்வீர மிஞ்சுகதிர் வடிவேலா. திருவாவி நங்குடியில் வருவேல்ச வுந்தரிக சகமேல்மை கண்டவிரல் பெருமாளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம்.